மலையாளம் கலந்திருக்கும். ஏன்னா நான் பேசிக்கலி வந்து மலையாளி. ஆனால் அது பெரிய தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா மலையாள மொழியோட தாய்மொழி வந்து தமிழ் மொழி. அந்த வரலாறு யாருக்கும் தெரியாது. அதை விட இப்போது உட்கார்றவங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. இப்போ கேரளா தமிழ்நாடுங்கிறது எல்லாமே இந்தியா ஆய் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி வந்ததுக்கப்புறம் தானே ஆயுது. அதுக்கு முன்னாடி மட்ராஸ் ஸ்டேட்டோட பார்ட்டாக இருந்துச்சு நான் எல்லாமே தங்குற இடம். மலபார் அப்படிங்கிற ரீஜியன் மட்ராஸ் ஸ்டேட்டோட பார்ட்டாக இருந்துச்சு. நைன்டி ஃபிஃப்டிஸுக்கு அப்புறம் தான் அது கேரளமாக மாற்றிட்டாங்க, தமிழ்நாடா லாங்குவேஜ் வைஸாக மாற்றிட்டாங்க. நான் சொல்கிறேன் என்னென்னா, எல்லாத்துக்குமே கல்ச்சரல் வைஸ் எல்லாமே ஒன்று தான். சவுத் இந்தியன் நமக்கு தெரியும், அந்த திராவிட ராஷ்ட்ரியம் அப்படிங்கிறது அது சவுத் இந்தியாவிலே ஒரே ராஷ்ட்ரியம் தான், ஒரே அரசியல் தான். அதை நான் சொல்ல வந்தேன். அது பொலிட்டிக்கலி மட்டும் இல்லை, அது சோஷியலி நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதான் நான் சொல்ல வந்தேன். ஸோ என் பேச்சில் ஏதாச்சும் மலையாளம் கலந்து வரும்போது மன்னிச்சுக்கோங்க. இந்த படத்தை பற்றி நான் என் கஷ்டத்தை பற்றி பட்ட பாடை பற்றி சொல்கிறதுக்கு நான் விரும்பலை. எல்லா ட்ரெய்லர் லான்ச்சுக்கும் எல்லா ஆடியோ லான்ச்சுக்கும் அது நீங்கள் காதில் வாங்கிட்டே இருக்கும். அது புது கதையே கிடையாது. நான் அதை பற்றி எதுவுமே சொல்ல விரும்பலை. ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு தீ குளிக்கும் பச்சை மரம்னு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. எதையும் தெரியாமல், இப்போ தெரியும் நான் சொல்லலை, எதையும் தெரியாமல் நாங்கள் ஒரு டீமாக வந்து எதுவுமே பேசக்கூட தெரியாமல் நாங்கள் இங்கே வந்து சினிமாங்கிற ஒரு ஒரு பாசத்தை வச்சு மட்டும் பாசத்தை வச்சு அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் மட்டும் வச்சு அந்த தன்னம்பிக்கை மட்டும் வச்சு வந்துட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் பேர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல தீ குளிக்கும் பச்சை மரம் நிறைய கொஞ்சம் பேருக்கு இப்பவும் தெரியும்னு நினைக்கிறேன் அந்த படத்தை பற்றி. நிறைய விமர்சனம் எல்லாமே நல்லா வந்துருந்தாங்க. ஆனால் கமர்ஷியலி பெருசாக போகல. எங்களுக்கு அந்த ப்ரொமோஷனை பற்றியும் தெரியலை. நான் இது சொல்ல வர்றதுக்கு காரணம் ஒன்றும் இல்லை. அன்னைக்கு ஒரு ஜூனியர் நடிகனாக வந்திருந்தாங்க. ஒரு மு கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பேர் வந்திருந்தாங்க. ஏன் என்கிட்ட சார் எனக்கு ஒரு வாய்ப்பு வாய்ப்புன்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய மேனேஜர் மூலமாக இன்னொருத்தர் வந்திருந்தாங்க. வந்து சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டேன். கண்டிப்பாக அவரை பார்த்தபோது எனக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்சிச்சு. அவர் ஃபேஸு பார்த்துட்டு அவர் பேச்சு பார்த்துட்டு எல்லாமே. இப்போ நான் சொன்னேன், சரி நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நானூறு பேர் வெளியே நிற்கிறாங்க, ஒரு வாய்ப்பு தரேன். நான் ஒரு ஓப்பனாக சொல்கிறேன், இப்போ சொல்கிறதுக்கு தப்பு இல்லை, ஒரு தௌசண்ட் ருபீஸ் நான் பர் டே வச்சுட்டு தரேன்னு சொன்னேன். இருபத்தஞ்சு நாள் விட்டாங்க. அப்போ என்கிட்ட கேட்டேன், சார் அது தௌசண்டுக்கு சார் நான் ஒன்று ரெண்டு படம் ஆல்ரெடி நடிச்சிருக்கு சார், நீங்கள் அது டூ தௌசண்டாக ஆக்க முடியுமான்னு கேட்டேன். நான் சொன்ன வார்த்தை சொல்கிறதுக்கு எனக்கு இப்போவுமே எந்த தப்புன்னு தோணலை. நீங்கள் நடிக்கணும்னா நடிச்சுக்கோங்க, இல்லை அப்படியே ஓடி போயிடு அப்படின்ட்டாங்க. அது அவர் தான் இந்த யோகி பாபு.
இவர் பா எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்க. ஆனால் அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் தாண்டி நான் யோகி பாபுஜி சௌக்கியமான்னு கேட்டபோது ஃபோன் மெசேஜ் கூட அவர் சேவ் பண்ணல, என் நம்பர் என்னன்னு தெரியாது, என் குரல் பார்த்த போதே புரிஞ்சிச்சு. வினீஷ் சார் எப்படி இருக்கு சௌக்கியமான்னு கேட்டேன். நான் அந்த படம் பண்ணி ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஃபினான்ஷியலி நிறைய சிக்கல் இருந்த டைமில் தான் அவர் சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் தாண்டி தான் நான் இந்த கதையை பற்றி பேசினேன். இந்த கதையை பற்றி எதுவும் பேசலை, நான் எனக்கு ஒரு கதை சொல்ல வேண்டியதாக இருக்குன்னு மட்டும் தான் சொன்னேன். அப்போது போகும்போது இது கூட சேர்ந்து நான் ப்ரொடியூசரை பற்றியும் சொல்லணும். என்னென்னா போகும்போது நான் ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன், ஜி நான் யோகி பாபுஜி என்னோட நல்ல நண்பன், இப்போது என் மேலே நிறைய பாசம் வச்சுருக்காங்க, நான் ஒரு கதை அவர்கிட்ட தான் சொல்ல போகிறோம், மறுபடியும் நான் தமிழ் படம் பண்ணுற மாதிரி இருக்குது, அவர் டேட்டு சொல்லிட்டீங்கன்னா ப தரேன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் ஓகேவான்னு கேட்டேன். அப்போது என்னதை விட டெய்லி ரெண்டு தடவை மூணு படவு தடவை படம் பார்ப்பாங்க, தமிழ் படமாக இருக்கட்டும் மலையாள படம் ஹிந்தி படமாக இருக்கட்டும். இப்படிப்பட்ட ஒருத்தரை நான் உலகத்திலே பார்த்தேன், நான் சும்மா சொல்லலை, நம்ம ப்ரொடியூசர் அந்த மாதிரி ஒரு ஆள். காலையில் பார்ப்பாங்க, சாப்பிடும்போது பார்ப்பாங்க, பாத்ரூம் போகும்போது பார்ப்பாங்க, எப்பவுமே பார்த்துட்டே இருக்கு இவர். அஞ்சு நேரம் நமாஸ் ப்ளஸ் மூணு படம், இதுதான் இவரோட முறை. இது எனக்கு எல்லா உலகத்துல எல்லா படமும் இவர் பார்த்துட்டு தான் இருக்கு, அவ்வளோ அப்டேட்டாக இருக்கு. நீங்கள் பேசும்போது எல்லாமே அப்படி இல்லைன்னு உங்களுக்கு தோணலாம், ஆனால் அது அப்படியே கிடையாது. அப்போது நான் சொல்கிறது வந்துட்டு சரி நான் வரேன், யோகி பாபு தானே, அதான் இப்படி படம் அந்த படம் இந்த படம் அதெல்லாம் நிறைய அப்டேட்டாக இருக்காரு. கேட்ட உடனே சரி நான் வரேன், ஓ டேட்டு சொல்லிட்டீங்கன்னா நான் வரேன்ட்டாங்க, ஓகே சொல்லிட்டீங்கண்ணா அவன் வந்தாச்சு. நான் கதை பற்றி நான் பைண்டட் ஸ்கிரிப்டாக வந்தேன், எதுவுமே கதையை பற்றி கேட்கல, என் சூழ்நிலை பார்த்து தெரிஞ்சிருக்கலாம். அதை விட ஆனால் தீக்குளிக்கும் பச்சை மரங்கிற படத்தை பற்றி அவருக்கு அன்னைக்கே ஒரு நல்ல ஒப்பீனியன் இருந்துச்சு. சரி நான் கதையை பற்றி நான் பத்து நிமிஷம் தான் சொன்னேன். சரி வினிஷ் அதை கதை இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் ஸ்கிரிப்ட் எதுவும் டீட்டெயிலாக சொல்ல வேண்டாம், நான் உங்களுக்கு டேட்டு தரேன்ட்டாங்க. அப்போவுமே நான் அடுத்த நாளில் ஏதோ அட்வான்ஸ் கொடுத்து அதுலேருந்து ஆரம்பித்த பயணம். இப்போது கொஞ்சம் சிக்கல்கள் எல்லாமே நடுவில் ஃபினான்ஷியல் சிக்கல் எல்லாமே வந்துருச்சு. அண்ணனை நான் குறை சொல்ல மாட்டேன், நான் கொஞ்சம் ஷெட்யூலாக தான் பண்ணியிருக்கு, அது நம்ம காரணம் தான். அண்ணனை எல்லா பிரச்சனையும் அவர் மேலே தள்ளாதீங்க, நிறைய பிரச்சனை ப்ரொடியூசர்ஸோட சிக்கல்கள் எல்லாமே வரும், அது வெளியே சொல்லாமல் அவங்க யாரை ஏதாச்சும் ஒரு ஒருத்தரை வச்சு தான் அவங்க ஒரு காரணத்தை சொல்லணும். அப்போ யோகி பாபு அண்ணன் இருந்தால் நிறைய பேர் இருக்காது. நான் அவரை பற்றி பெருமையாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன், உண்மையாக தான் சொல்கிறேன். நான் பாசிட்டிவாக சொல்லுவாங்க, நெகட்டிவாக நான் ஓப்பனாக அவர்கிட்ட சொல்லியிருக்கு சொல்ல வேண்டியது. இப்போ நான் உண்மையாக சொல்கிறேன், நம்ம படம் மேலே அவர் எந்த தகராறும் பண்ணலை, எந்த ப்ராப்ளமும் பிரச்சனையும் பண்ணலை, கரெக்டாக தான் வந்திருக்கு. ஒரு சில சின்ன சூழ்நிலையால் ஒரு சில டைம்ல இல்லாமல் கொஞ்சம் முன்ன முன்ன தள்ளி போகிறார். சினிமாவில் சகஜம் நான் நம்புகிறேன். அப்போ இது எல்லாமே இதை தாண்டி நான் பண்ணி முடிச்சிருக்கு இந்த படம்.
கண்டிப்பாக ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு படம் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். மூணு படம் வருது, அது காமெடி நடிகராக நடித்த மூணு பேரோட படம் வருது. ஆனால் யோகி பாபு அண்ணனோட வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு படம், இப்படிப்பட்ட ஒரு ஜானர் இது வரைக்கும் பண்ணலை. சிரிப்பு என்னங்கிறது கூட தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டர் தான் அவர் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு நடிகராக ஒரு போயிட்டு இருக்கும்போது ஒருத்தரோட பயணத்தில் வித்தியாசமான இதெல்லாமே வாழ்க்கைகள் எல்லாமே வந்து சேரும், கேரக்டர் ரோல்கள் எல்லாமே வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர், ஒரு டேர்னிங் பாயிண்ட் நான் நம்புகிறேன். அது வெற்றி கிடைக்குமா இல்லையாங்கிறது மக்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் படம் பார்த்துட்டு அது சொல்லுங்கள். போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டே இருக்குது. எனக்கு எல்லா பிரச்சனத்திலும் அதை தாண்டி ஃபஸ்ட்டு வந்து நான் நன்றி சொல்கிறது வந்துட்டு என் ஃபேமிலி, என் ஒய்ஃபு இப்போ என் கூட இருக்கிறாங்க, இவன் வந்திருக்காங்க ஊர்லேருந்து. அவர் எல்லா பிரச்சனையும் நம்ம ஒரு கலைஞராக நம்ம ஒரு பயணம் பண்ணும்போது நம்மளை சப்போர்ட் பண்ண வேண்டியவங்க ஃபஸ்ட்டு வந்து ஃபேமிலி. இந்த ஃபேமிலி இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. இங்கே சாலி கிராமத்தில் இல்லாமல் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக தோணும். எத்தனை பேர், ஆயிரக்கணக்கான நூறுக்கணக்கான பேர் இருக்குங்க, நான் டைரக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அலைஞ்சிட்டே இருக்காங்க. அவங்க சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் அலைஞ்சிட்டே இருக்காங்க. அப்புறம் தானே ஒரு கல்யாணம் பண்ணணும், பசங்க அப்படிங்க ஃபேமிலி குட்டி குடும்பம்னு இல்லாமல். ஸோ மேரேஜ் எல்லாமே முடித்தவங்களுக்கு ஒரு ஒரு கலைஞராக ஒரு பயணம் பண்ணும்போது கண்டிப்பாக நிறைய சிக்கல்கள் வரும். அதெல்லாமே தாண்டி நம்ம கூட நிற்கிற ஒரு லைஃப் பார்ட்னர் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஒரு ஒரு டைரக்டராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி அவங்களுடைய பயணம் ஈஸியாக போகலாம், கொண்டு போகலாம். அது ஒன்று. அதான் நான் ஃபஸ்ட் நன்றி தெரிவிக்கிறது. ரெண்டாவது வந்து அண்ணன் எனக்கு டேட்டு கொடுத்து நான் சொல்லியாச்சு. அப்புறம் வந்துட்டு ஜாக்கிர், ஜாக்கிர்னா இப்போ இவரை பற்றி நான் பெருமையாக சொல்கிற மாதிரி இல்லை. ஒரு எந்த படமாக இருந்தாலும் சரி நான் நம்புகிறேன், producer is the number one. Producer இல்லைன்னா ஒரு படம் இல்லை. சினிமா அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ப்ரொடியூசரை தான் மதிக்கணும். அது யாராக இருக்கட்டும், அவர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம், இல்லாமல் கூட இருக்கலாம். ப்ரொடியூசரை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ப்ராமினன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு ஒரு முக்கியத்தை கொடுத்து அவங்க தான் பெரியவங்க என்ன நம்ம வைக்கலைன்னா நம்ம சாப்பாட்டுக்கு சோத்து அவர் தானே தருது. ஒரு நேரம் எல்லோருக்கும் இப்போ ஒரு ப்ரொடியூசர் மூலமாக தானே நம்ம எல்லாரும் நிறைய பேர் இங்கே இங்கே இப்போ மேடையில் உட்கார்றதுக்கு காரணமே அவர் தானே. ஸோ அந்த ப்ரொடியூசரை நம்ம எல்லாருமே பாராட்டணும், எல்லா ப்ரொடியூசர்ஸையும் பாராட்டணும். அவங்களுக்கு தான் நம்ம முக்கியத்தை கொடுக்கணும். இல்லைன்னா சினிமா உலகமே கெட்டு போயிடும், கெட்டு போயிடும். அது ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு முக்கியத்தை கொடுத்து ப்ரொடியூசரை நம்ம ரெண்டாவது அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சா கண்டிப்பாக சினிமா உலகமே கெட்டு போயிடும் நான் நம்புறேன். மலையாளமாக இருக்கட்டும், தமிழாக எந்த லாங்குவேஜாக இருக்கட்டும். ஸோ அதனால என்னோட நன்றி சாக்கிர் பாய் மேலே. ரெண்டாவது வந்துட்டு எனக்கு ஒரு கோ ப்ரொடியூசர் வந்தாச்சு. படம் பாதி போகும்போது படம் கூட நி நிப்பாட்ட போகிறேன் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது இருக்கும்போது படம் கூட பார்க்காம, ப்ரிவியூ கூட பார்க்காம அவர் சரி தம்பி, நான் உங்கள் உங்களை நம்புகிறேன், நீங்கள் சொல்கிறத நான் நம்புகிறேன், நான் கோ ப்ரொடியூசராக ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லி ஜி சரவணா சரவணன் சார் இப்போது வர முடியல, அவர் தம்பி தான் வந்திருக்கா. அவர் மலேசியாவில் இருக்க, வெளியூரில் இருக்கா, அவர் ஜாயின் பண்ணியாச்சு. ஸோ அவர் மேலே நான் ஒரு பெரிய நன்றி தெரிவிக்கிறேன்.
ஜோரா கையை தட்டுங்க படத்துடைய முன்னோட்டமும் பாடல்களும் நான் ஏற்கனவே கண்டு களித்து பேருவகை கொண்டேன். நீங்கள் இப்பொழுது பார்த்திருப்பீர்கள், கண்டு களித்திருப்பீர்கள். எல்லாருக்கும் நல்லவனாகத்தான் தம்பி யோகி பாபு இருக்கிறாரு. எந்த சூழ்நிலையிலும் நான் ஒரு ஃபோன் பண்ணால் என்ன செய்யணும்னு, இந்த ப்ரொடியூசருக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா டேட் கொடுப்பான்னு, காசே வாங்காத பண்ணுறேன்னாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மனிதர் தம்பி. அப்படிப்பட்ட ஒரு மனது உங்களுக்கு எந்த காலத்துலேயும் மனச்சோர்வு வரக்கூடாது, எந்த சூழ்நிலையும். ஏன்னா திரையுலகுக்கு நீ அவசியம் தேவை. ஆகவே ஜோரா கையை தட்டுங்க. ஜோரா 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 பிரமாதமாக ஒரு நல்ல கமர்ஷியலான ஒரு படம். அந்த இயக்குனரும் அந்த தயாரிப்பாளரும் என் அலுவலகத்துக்கு அடிக்கடி வருவார்கள். இந்த நிமிஷம் வரலும் அவங்களுடைய பேர் தெரியாது எனக்கு, உண்மையிலே தெரியாது. ஆனால் அவங்க வந்தால் வரவேற்று உபசரித்து என்ன செய்யணுமோ செஞ்சு பண்ணி தருவேன். அந்த மாதிரி தெலுங்குக்கு மிகப்பெரிய நன்மை செய்யறதுக்காக சில பேர் அவதரித்திருக்காங்க. அதில் தம்பி ஜனஞ்சயனும் ஒருத்தர். ஆகவே எல்லாரும் நலம் பெற நலம் பெறணும், வளம் பெறணும். இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அவர் தான் பண்ணாருன்னாரு. அப்போ வந்து எந்த அளவு Madhu Ambar sir is very choosy about films. அவர் என்ன படத்தை அஹ், பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா ரொம்ப சூசியா படங்கள் பண்ணுவார். அப்படி ஒரு படமா ஜோரா கைத்தட்டுங்க படம் பண்ணது வந்து Madhu Ambar sir, you are really great. And in this age, after so many years, fifty years of achievement, you coming and you know being part of the promotion and you know supporting a film like this, hats off to you, sir. Hats off to you. God bless you with more health and more films for Indian cinema, for the pride of Indian cinema. Okay, we are really proud of you. And ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க வந்து என் நண்பர் ஸ்ரீதர், அப்புறம் வந்து டீனா மேம் எல்லாம் சொன்னாங்க, நாங்க பாட்டில் அடிச்சோம், ஆஹ் யோகி பாபா சார் வந்து எதுவுமே பார்க்கல, எதுவுமே சொல்லனாரு. என் தலையில அடிச்சிருந்தா பிரச்சனை இருக்கும், ஏன்னா மண்டையில ஃபுல்லா ரத்தம் வந்திருக்கும். அவர் தலையில அடிச்சா எங்க வரும்? இவ்வளவு முடி இருக்கு, ஒண்ணுமே அவர் பாட்டில தான் உடையுமே தவிர அவர் மண்டையில ஒண்ணுமே அடிபடாது. அதனால பாட்டில் அடிச்சா சும்மா சேஃப் தான். அதாவது அவர் ஹெல்மெட்டை தலையிலே வச்சிருக்காரு, அதனால அவருக்கு பிரச்சனை இல்லை. அதனால வந்து நீங்க எவ்வளவு அடிச்சாலும் அவர் தாங்குவாருமா, இங்க அடிச்சாலும் தாங்குவார், அவ்வளவு நல்ல நண்பர். சோ ஸ்ரீதர் வந்து சொல்லும்போது, நான் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லும்போது என்கிட்ட சொன்னாரு, சார் நான் வந்து பயங்கரமான ஒரு ஆன்டகனிஸ்ட் கேரக்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. ஸ்ரீதர், வெயிட்டிங் டு வாட்ச். இந்த படத்துல என்ன மாதிரி ஒரு பயங்கரமான ஆன்டகனிஸ்ட் பண்ணியிருக்கேன்னு பார்க்கணும்னு ஆசைப்படுறப்பா. வாழ்த்துக்கள். உன்னுடைய நடிப்பு கரியர் மிக பெருசா வரணும். பார்த்திருக்கேன். இப்போ இந்த ப்ரொமோஷனுக்கு அவங்க கூப்பிட்ட உடனே அவர் சொன்னது, நான் ஷூட்டிங் போனேன் சார், அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு மணி நேரம் நான் வந்துடுறேன் இந்த படத்துக்கு அப்படின்னு அவர் சொன்னாரு. ஸோ அதை வந்து என்கிட்ட டேரக்டர் சொல்லும்போது நான் அப்போ வந்து கேட்டேன், எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறாங்க உங்களை பத்தி, எனக்கு தெரியவே இல்லை சார் அப்படின்னாரு.
ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தயாரிப்பாளராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஒரு படைப்பாளியோ இல்லை ஒரு நடிகரையோ குறை சொல்றதுக்கு முன்னாடி உண்மை என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பேசினா நல்லா இருக்கும். அந்த படத்துல அவருடைய கேரக்டர் என்ன, எவ்வளவு முக்கியத்துவமான கேரக்டர். அவர் வந்து உண்மையிலேயே இந்த படத்துல அவர் முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆக்ட் பண்ணியிருக்காருன்னா அவர் ப்ரொமோஷன் கூப்பிடுறதுலயும் ஒரு லாஜிக் இருக்கு. அதை ப்ரொமோட் பண்ண வேண்டியது அந்த நடிகருடைய கடமையா நான் பார்ப்பேன். இந்த படத்துல அவர் தான் ஹீரோ, இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் நடிச்சிருக்காரு. அப்போ ப்ரொமோஷன் வர்றதுன்றது அவருடைய கடமை, அது வந்திருக்காரு. அப்படி இல்லாம அவரை பல படங்களை நான் பார்த்திருக்கேன் கேமியோ. நான் படங்கள் பார்த்துட்டு இருக்குதுன்னு சொல்றேன். அவர் படங்களை கேமியோவா கூப்பிடுவாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு ரெண்டு சீன்ல இருப்பாரு. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த படத்துல. அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கெல்லாம் அவர் வந்து உட்காரணும்னு நினைச்சுக்கிறது எந்த அளவு நியாயம்னு எனக்கு புரியல. ஸோ ப்ரொமோஷன் வர்றது இல்லை யோகி பாபு அவர்கள், அவர் வந்து பாஸ் கேட்கிறார் ப்ரொமோஷன் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராங்கான அலிகேஷன் பண்ணும்போது அவர் ப்ரொமோஷன் வந்தனால பயப்பட வச்சிருவாங்க போல இருக்கு. இப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. உண்மையிலேயே அவர் அந்த படத்துல என்ன கேரக்டர் பண்ணியிருக்காரு, எத்தனை நாள் நடிச்சிருக்காரு, அவர் ப்ரொமோஷனுக்கு ப்ராப்பரா இன்வைட் பண்ணாங்களா, அதெல்லாம் இன்வைட் பண்ணி அவரோட டேட் வாங்கினாங்களா? ஏன்னா ஒரு நடிகர் வந்து தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது, பத்து பதினஞ்சு படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு டேட் முன்னாடியே வாங்கணும் ப்ரொமோஷனுக்கு. அந்த டேட்டை வாங்கின பிறகு அவர் வரலன்னா ஏன் வரலன்னு கேட்கறதுல எல்லா நியாயமும் இருக்கு. அது இல்லாம சகட்டு மேடைக்கு மேடை கிடைச்சதுன்னு சொல்லிட்டு ஒரு கலைஞனை எந்த விதத்திலும் பாதிக்க கூடாதுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஊடக நண்பர்கள் எல்லோருமே அவருக்கு இந்த புரிதலோட அவருக்கு சப்போர்ட் பண்ண நான் எதிர்பார்க்கிறேன். அவரான விஷயம் என்னன்னா, மூணு கலைஞர்களும் காமெடினா இருந்து இன்னைக்கு அவங்க ஹீரோவா நடிக்கிற படங்கள் வருது. ஒண்ணு வந்து சந்தானம் சாருடைய டிடி நெக்ஸ்ட் லெவல் அப்படின்ற படம், இன்னொன்னு வந்து சூரி சாருடைய படம் மாமன் வருது. அட் the same time நம்முடைய யோகி பாபா சாருடைய படம் காமெடினா இருந்து அவர் ஒரு மெயின் ப்ரொடகனிஸ்டா இருக்கிற ஜோரா கைத்தட்டு படமும் வருது. மூணு காமெடியனுடைய படம் ஹீரோவா காமெடின்னு சொல்லாம மூணு காமெடியன் ப்ரொடகனிஸ்டா நடிக்கிற படம் மூணு படங்கள் வருது இந்த பதினாறாம் தேதி. கண்டிப்பா தமிழ் சினிமா ஆடியன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட் காத்திருக்குன்னு நினைக்கிறேன். மூணு படமும் சிறப்பா வெற்றி அடையணும்னு எதிர்பார்க்கிறேன். ஒரு வீட்டு சொன்னாரு, ஆறு ஏழு பேர் வந்தாங்க. ஆறு ஏழு பேர் வந்து எல்லாமே யோகி பாபு சாருக்கு வந்து நாங்க டேட் வாங்க போறோம், நாங்க படம் பண்ண போறோம்னு. யோகி பாபு சார் ஒன்று சொல்றாரு, எங்கிட்ட வந்து தமிழ் ஃபிலிம் ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷன்ல டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்னு. பல ப்ரொபோஸ்ல பார்த்தா யோகி பாபு ஹீரோன்னு போட்டிருக்கோம். நான் வந்து கேட்பேன், டேட் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவு உங்களுக்காகவே பல கதைகள் உருவாகிட்டு வருது. பல இயக்குநர்கள் உங்களை நம்பி உங்க லான்ச் உங்க மூலமா லான்ச் ஆகி அவங்களுக்கு ஒரு கரியர் கிடைக்காதான்னு காத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய படைப்புகள் வரணும். அட் the same time hero நடிக்கும்போது கொஞ்சம் சம் கம்மியாக சம்பளம் வாங்கிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நீங்க காமெடியா பண்ணும்போது பர் டேக்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்களை நம்பி ஹீரோவா ஒரு படம் நாங்கள் பண்ணோம்னா எந்த ப்ரொடியூசர் பண்ணாலும் சார் கன்செஷன் சார் அப்படின்னு சொல்லுங்க. என்கிட்ட எஸ் ஜே சூர்யா சார் வந்து சொல்லியிருக்காரு, அது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். எஸ் ஜே சூர்யா சார் என்ன சொல்றாரு, நான் வந்து போய் பேசும்போது சார் வில்லனா நடிக்கிற கூப்பிட்டீங்கன்னா எனக்கு இந்த சம்பளம் கொடுக்கணும், நான் ஹீரோன்னு சொல்லுங்க, நீங்க சொல்ற சம்பளத்தை எடுத்துக்கிறேன். சரியா சார்?
ஏத்துக்கிறீங்களா சார்? இங்க இருக்கிற இந்த இது மூலமா எல்லாரும் சொல்ற கிளியர் கட்டா அவர் சொல்றாரு. யோகி பாபு சார் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னா, என்ன ஹீரோவா படத்துல வச்சீங்கன்னா நீங்க பிக்ஸ் பண்ற சம்பளத்தை நான் நடிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. எல்லா தயாரிப்பாளர்களும் வரப்பிரசாதம் நான் பாக்குறேன். அவருக்கான கதைகள் பல சிறு பல பலது இருக்கு பல டைரக்டர் கிட்ட. அந்த படங்கள் எல்லாம் யோகி பாபு சார் ஹீரோவா நடிச்சு தமிழ் சினிமாவுக்கு பல வெற்றி படங்களை கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறேன். யோகி பாபு சார் என்றைக்கும் உங்க முருகன் உங்க கூடவே இருப்பாரு, பல வெற்றிகளை கொடுப்பாரு. யாரும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. உங்க வெற்றிகள் பல மடங்கு உயர்ந்துட்டே இருக்கும். இன்னும் பல வருஷங்கள் கொடி கட்டி பறப்பீங்கன்னு வாழ்த்து சொல்றேன். இந்த படம் ஜோரா கை தட்டணும், எல்லா மக்களும் கைத்தட்டி ரசிச்சு மிகப்பெரிய வெற்றி படமா மாத்துவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you.
Speaking is not my strength. Visuals are my strength. Uh, I, I was really happy when Vineesh came up with this project. Yogi Babu was wonderfully helpful. He was so cooperative. Shanti, I know for, for so, so many years. We all uh, enjoyed the work. Th- thank you all. Zakir was a wonderful producer. No interference, nothing. Uh, I hope you all uh, uh, enjoy the movie. sixteenth we are releasing it. Hope it will, you, you, you all will. Uh, the, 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 it's a different kind of movie. Hope you will like it. All the best, Vineesh, Zakir, Yogi Babu, uh, all the best. Thank you.
அப்படின்னாரு. சரி ஓகேங்க அப்படின்னு. ரொம்ப வருஷம் விட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் கான்டாக்ட் இல்லாமல் இருந்தது. ஒரு அஞ்சாறு வருஷத்தை விட்டு ஒரு ஃபோன் வந்தது. அந்த வாய்ஸ் அந்த வாய்ஸ் கேட்டு தான் நான் வந்து பேர் கூட கேட்காம வினீஷ் சார் எப்படி இருக்கீங்கன்னு ரொம்ப ஷாக் ஆகிட்டார். ஏன்னா நான் பழசை மறக்க மாட்டேன். நமக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்தோன்னே நான் மறக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பித்தேன். பேசி வாங்க சார் நேரில் மீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் லைன் சொன்னார். அவரோட பிரச்சனையே சொன்னார். ஓகே படம் பண்ணலாம் சார், நீங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு பண்ண படம் தான் இந்த படம். இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேடம் உங்களுக்கும், அப்புறம் அறிவு பாலா, சாந்தி அக்கா, நிறைய பேர் இருக்காங்க. மது அம்பட் சார் வந்து அவர் சார் சொன்ன மாதிரி அவருக்கு வயசாகலைங்க இன்னும். எனக்கு ஒரு கதை சொல்லியிருக்காருங்க, டைரக்ட் பண்ண போகிறாரு. சொல்லிவிட்டேன் சார், சாரி சார் உங்களுக்கு தெரியாமல். ஒரு சரியான கதை சொல்லியிருக்காரு, சூப்பர் கதை சொல்லியிருக்காரு. அந்த படம் சீக்கிரம் நானும் சாரும் கண்டிப்பாக பண்ணுவோம். தனஞ்சய சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா பயங்கர சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக. இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தானு சாரும் தனஞ்சய் சாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சார் சொன்ன மாதிரி சார், நான் எங்கே சார் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறேன்? என் சம்பளம் தான் வெளியில் இருக்கிறவங்க எல்லோரும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சார். என் சம்பளம் எனக்கே எவ்வளோன்னு தெரியாது சார். அந்த சுச்சுவேஷனில் தான் போயிட்டுருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாம் சம்பளம் கம் பண்ணுறோம் சார். நீங்களே அனுப்புங்க சார், யார் வேணாலும் அனுப்புங்க, நல்ல கதை கேட்டு அனுப்புங்க. சொல்கிற சம்பளத்தை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க. அதை கேட்டால் தான் இங்கே எதிரி ஆயிரும். அதான் உண்மை. இப்போ நம்ம வந்து நேற்று முந்த நாள் வரல, யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசுகிறாங்க. என் அசிஸ்டண்ட்டு என்கிட்ட ஒரு ஒரு மூணு நாலு வருஷமாக ஒர்க் பண்ண ஒரு தம்பி ஒருத்தன் ஹீரோவை பண்ண போகிறேன்னு சொன்னான். ரொம்ப நல்ல விஷயம், போய் பண்ணுற போட அப்படின்னா. ஆனால் அதில் ரெண்டு நாள் ஒர்க் பண்ணலாம், நான் நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அது நல்லா இருக்குண்ணா அப்படின்னா. சரி ஓகேடா, நான் யார் எவ்வளோ பேர் போகிறோம் வாடா அப்படின்னு சொல்லி பண்ணேன். அந்த படத்துக்கு தான் நான் ஏழு லட்சம் கட்ட எட்டு லட்சம் கட்டுனாங்க. இது என் படம், நான் தான் வரணும், இல்லைன்னா தப்பு, நீங்களே என்ன தப்பாக எழுதுங்க, இது என்னோட படம். எனக்கு அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்துட்டோம். நான் சொல்லட்டுமா, இன்றைக்கி பெரியவங்க இருக்காங்க, அவங்க இதில் சொல்லட்டுமா? எனக்கு எவ்வளோ பேர் பணம் தரணும் தெரியுங்களா? லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுங்களா? உங்களால் வாங்கி கொடுக்க முடியும்னா சொல்லுங்கள், நான் எடுத்து கொடுத்துட்றேன். ஏன் சார் உங்கள் லிஸ்ட் இருக்கா என்ன? என்ன கொடுங்க, கண்டிப்பாக கொடுங்க. இப்படி பேசாதீங்க. நாங்கள் சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லோரும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி ஐம்பது அறுபது கோடி சம்பளம் வாங்குகிற டைரக்டரும் கூட எங்கேருந்து ஆரம்பித்தாங்கன்னு நீங்கள் எல்லோரும் ஒரு முறை யோசிங்க, சரிங்களா? இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஜாஸ்தி பேசலை, எமோஷன் ஆகலை, அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவோம். பேசுகிறவங்க பேசட்டும், கடவுள் பார்த்துக்குவோம், அவ்வளோதான். நான் எதுவும் பேசலைங்க. இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எப்படியாவது நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும். உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணும். ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றிங்க. எனக்கு ஆறு முப்பதுக்கு ஃப்ளைட்டு, நான் க பெங்களூர் போகணும். அதனால தான் நான் நாலரை மணிக்கு போனேன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா இருக்கேன். ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. Thank you, thank you.